Welcome to Rathna Thoughts. எளிதானதை நோக்கி செல்லாதே, சரியானதை நோக்கி செல். உள்ளத்தில் உண்மை உடையவர்கள் ஒரு நாளும் தோல்வி அடைய மாட்டார்கள். வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் வார்த்தைகளுக்கு ஒரு மந்திர சக்தி உண்டு. அவைகளால் மிகுந்த மகிழ்ச்சியையோ அல்லது ஆழ்ந்த விரக்தியையோ ஏற்படுத்த முடியும். உங்களை சுற்றி எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை விட அதில் எத்தனை பேர் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதே முக்கியம். ஆபத்திலிருந்து உன்னை தூக்கி விடுபவர் உன் தகுதியை நன்கு அறிந்தவர். உன்னை ஆபத்தில் தள்ளி விடுபவன் உன் தகுதியை அறிய விரும்புபவன். இருவருக்கும் நன்றி சொல்லி உன் பயணத்தை தொடர்ந்து செய்ய பழகு. அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையில் வைத்திருக்கிறது காலம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.